அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்க வாழ்க்கையிலும் அது நடக்கதாங்க போகுது. இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க, இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கு. நினைச்ச மாதிரி பினான்சியல் முன்னேற்றம் இருக்க மாட்டேங்குது. இந்த 2025லயாவது இருக்குமா? நிறைய பிரச்சனைகள் வேற போயிட்டு இருக்கு. குடும்ப ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, எதுவுமே முன்னேற்றம் இல்லை. கொஞ்சம் பிரச்சனைகள் மாத்தி மாத்தி வந்துட்டே தான் இருக்கு. ஒரு ஜாக்பாட்டோ ஒரு லாட்டரியோ எதிர்பார்ப்புகள் ஏன் நடக்க மாட்டேங்குது? உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் ஏன் எனக்கு அதிகமா வருது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இந்த தை மாதத்துல சுக்கிரன் பலம் பெற போறார். அதுவும் உங்க அஷ்டமஸ்தானத்துல உச்சமாக போறார். ஆனா உங்க முயற்சி ஸ்தானாதிபதி, அதே மாதிரி உங்க 10ஆம் வீட்டு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். அவர் அஷ்டமத்துல போய் உச்சமாக போறார். ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் பலவிதமான கனவுகள் உண்டு. நிறைய அன்பு செலுத்தக்கூடியவங்க இவங்க தான். நிறைய அன்பை கொடுத்து அன்பாலேயே ஏமாற்றத்தை வாங்கிட்டு வரவங்க யாருன்னா அதுவும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். உங்களுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்கு. அதை யாரு தோண்டுனாங்கன்னு பார்த்தா வேற யாரும் இல்ல, நீங்க தான் தோண்டி இருப்பீங்க. ஏன் இப்படி சொல்றாங்கன்னு யோசிக்காதீங்க. உங்களை யாரு மத்தவங்களை நம்ப சொன்னாங்க? உங்களை யாரு மத்தவங்க மேல அதிகமான நம்பிக்கை வைக்க சொன்னாங்க? அதிகமா மத்தவங்க மேல பாசத்தை வைக்க சொன்னாங்க? ஏமாற்றமும் உங்களுக்கு அதனால தானே வருது. உங்க வாழ்க்கையில அதிகமான அவமானங்களை சந்திச்சதுக்கு காரணம் உங்க அதிகமான எதிர்பார்ப்புகள் தான். நீங்க எதிர்பார்க்கறதுனாலதான் உங்களுக்கு ஏமாற்றமும் கிடைக்குது. எதிர்பார்க்கறது தப்பான்னு கேட்கலாம். நீங்க சிம்ம ராசி, நல்ல ராசி. ஆனா மகரத்துக்கிட்ட போய் எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்? மீனராசிக்காரர்கள் கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்? எது நம்ம வாழ்க்கையில நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சோ அது நடக்கவே நடக்காது. அதுக்கு ஆசையும் படக்கூடாது. ஆனா ஏன் இந்த தை மாதம் மட்டும் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னா, தை மாதம் சுக்கிர அருளோட வசந்த காலம் சிம்மராசி அன்பர்களுக்கு பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. இந்த மாதத்தின் முதல் 5 நாட்கள் சிம்மராசி அன்பர்கள் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சண்டை, காதல் சம்பந்தமான பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் ஒரு சுமூகமான முடிவெடுக்கிறதுக்கு முதல் 5 நாட்கள் யோகமான நாட்கள். பின்வரும் 23 நாட்களும் இந்த சுக்கிரன்கிற கிரகம் உங்க அஷ்டம ஸ்தானத்துல பலமாறார். இங்க நீங்க என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்கும் போராடணும். முடிஞ்ச வரைக்கும் எப்படி போராடுறீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானாதிபதி இல்லையா அவர், அப்போ முயற்சி ஸ்தானத்தை பலம் பெற செய்தால் எதிர்பார்ப்புகள் வெற்றியடையும். பண வருமானம் தாராளமா இருக்கும், செலவுகள் குறையும், நிம்மதி பிறக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் அஷ்டமத்துல உச்சமாக போறார். அப்போ தொழில்ல கொஞ்சம் கவனம் வேணும். ஒரு விஷயத்த நம்ம செஞ்சது கரெக்டா சரியா அப்படின்னு யோசிச்சு செய்யணும். நீங்க காலையில எழுந்த உடனே உங்க மனைவி கிட்ட கொஞ்சம் கொஞ்சி பேசிட்டீங்க, சந்தோஷமா பேசிட்டீங்க, ஒரு I love you கூட சொல்லிட்டேங்கிறதுக்காக அன்னைக்கு ஃபுல்லா சண்டை வராம சந்தோஷமாவே இருக்கும்னு நினைக்க கூடாது. அதே மாதிரி காலையில ஒரு முறை நீங்க பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல கணக்கெல்லாம் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் அந்த கணக்கு அப்படியே கரெக்டா இருக்குங்கிறது கிடையாது. ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரி பார்த்துட்டே இருக்கணும். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். முக்கியமா புதனும் நீச்சமாறார். உங்க லாபாதிபதி தனஸ்தானாதிபதி புதன் நீச்சமானாலும் உச்ச சுக்கிரனோட நீச்ச புதன் இணையும் போது நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்கும். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில கோச்சாரத்துல அஷ்டமஸ்தானத்துல நீச்ச பங்க ராஜயோகம் உண்டாகும் போது என்ன ஆகும்னா திடீர் பணவரவு உண்டாகும். அதனால நமக்கு அஷ்டமத்து சனி வரப்போகுது, நமக்கு புதன் வேற நீச்சமாயிட்டார், நம்ம வாழ்க்கை டோட்டலா உட்கார்ந்துருச்சு அப்படின்னு யார் யாரெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பயந்துட்டே உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதான். இந்த டைம்ல நிதானமா உட்கார்ந்து யோசிச்சு கரெக்டா நீங்க வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வருமானம் இரட்டிப்பா வரும். செலவுக்கேற்ற பணம்ங்கிறத விட உபரி வருமானம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்துல வேலையில இருந்த அழுத்தம் குறையும். வேலையில என்ன அழுத்தம்னு பார்த்தா ஒரு இடமாறுதலோ இல்ல உங்களுக்கு இருக்கும் இடத்துல பிரச்சனையோ, ஜாப்ல ஒரு சேஞ்ச் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க அதற்கான மூலதனம் பேஸ்மெண்ட் அடிப்படை செய்யறதுக்கும் தொடங்கறதுக்கும் சரியான காலகட்டம் இது. முக்கியமா மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த நேரத்துல ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்னு போய் நீங்க டாக்டர் கிட்ட செக்அப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செலவு குறையும், ரிசல்ட் பாசிட்டிவா வரும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு லவ் பிரேக்கப் ஆயிருந்தா கூட அதை புத்துணர்வு பண்ண வைக்கலாம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா ஒரு திருமணம் ஃபெயிலியரான நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் அமையறதுக்கும் அந்த இரண்டாம் திருமணத்துல உள்ள சாதக பாதகங்கள் உங்களுக்கு சரியா நடக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு சரியான காலகட்டம் இது. வெளிநாடு வேலை வாய்ப்புகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இது சாதகமான காலகட்டம்னு சொல்லலாம். மனசுல நீங்க என்ன நினைச்சாலும் சரி அது உங்களுக்கு சில நேரத்துல நடக்காம போயிடுது இல்லையா, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இனிமே இருக்காது. ஏன்னா கொடுத்த பணம் வராம இருக்கிறது, வாங்கிய பணத்தை கடனை திரும்ப அடைக்காம இருக்கிறது, மனசு வெதும்பி போய் என்ன வாழ்க்கை இது, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன செஞ்சாலும் இதுல ஒரு திருப்தி இல்லைன்னு நினைக்கிறீங்க பாருங்க, அது சரியாயிடும். அதே மாதிரி இந்த மாதம் சூரிய பகவான் உங்க லக்னாதிபதி சூரிய பகவான் ஆறாம் பாவகத்துக்கு போறார். ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ஆறாம் பாவகத்துக்கு சூரியன் மகரத்துக்குள்ள போகும்போது சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு மேலதிகாரிகளா இருக்காங்க, இல்ல உங்க மனைவியா இருக்காங்க, கணவனா இருக்காங்க, உடன்பிறப்புகளா இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசணும். வண்டி வாகனங்கள்ல அவங்க கூட டிராவல் பண்ணும் போதும் ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத மனஸ்தாபங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும் நீங்க இந்த மாதத்துல. இவ்வளோ நாளா 12ஆம் இடம் விரயமோட்ச ஸ்தானத்துல அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாகி உங்களுக்கு கொடுத்தாரு பாருங்க பிரச்சனை. ஏன்னா சுகஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி இல்லையா, ரொம்ப முக்கியமான இரண்டு பாவகத்துக்கு அதிபதியான இந்த செவ்வாய் 12ல நீச்சமாகி தேவையில்லாத ஒரு பெண்ணால பிரச்சனை, மன ரீதியா பிரச்சனை, உடல் ரீதியா பிரச்சனை, பண ரீதியா பிரச்சனை, பிரச்சனைங்கிறத தாண்டி பணம் காசெல்லாம் ஜீரோக்கு கொண்டு போச்சு. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்ல எல்லாம் அலைஞ்சு ஒரு பெண் நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை நிலை குலைய வச்சது இல்லையா? இது அனைத்தும் மாறும் இந்த காலகட்டத்துல. முக்கியமா உங்களுக்கு இந்த 2025 செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் போது 100% அதுவும் லாபஸ்தானத்துக்கு போறார், அதிசாரமாகி லாபஸ்தானத்துக்கு போறார் இந்த செவ்வாய் பகவான். அப்போ சொந்த வீட்டுக்கான யோகம் உருவாகும். கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனை மறைந்து போகும். திருமண யோகம் வந்துடும். பரிபூரண குரு பலன் வந்துடுச்சுன்னு சொல்லணும். வீடு சொந்த இடங்கள்ல ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாளா போகணும்னு நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. பயணங்கள் சிறப்பாமையும். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சமுதாயத்துல நல்ல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும். உடலில் இருந்த பிரச்சனை, ஒரு ஆபரேஷன் பண்ணணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தா கூட அதெல்லாம் மறையும் இந்த காலகட்டத்துல. வெளிநாட்டு வாழ்க்கை வெற்றியை கொடுக்கும். புதுசா லேண்டு வாங்குறதுக்கு கரெக்டான டைம் இது. புதுசா பிஸ்னஸ் பண்றதுக்கு சரியான காலகட்டம் இது. பெயர் வைக்கிறதுக்கும் அதே மாதிரி உங்க ஜாதகம் எழுதுறதுக்கும் சரியான நேரம்னு கூட சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. இப்போ நீங்க ஆபரணங்கள், உடை, அசையும் சொத்து, அசையா சொத்து எல்லாமே வாங்கலாம். வெளிப்படையா சொல்லணும்னா ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இது பக்காவான டைம்ங்கிறத விட பக்குவமான நேரம் இது. நீங்க யோசிச்சு எந்த விஷயத்த செஞ்சாலுமே அது உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தையும் இரட்டிப்பு சந்தோஷத்தையும் கொடுக்கும். சுக்கிரன்கிறது தான் ரொம்ப பாசிட்டிவான கிரகம். இந்த நீச்சபங்க ராஜயோகத்தை சுக்கிரனும் புதனும் இணைந்து கொடுக்கறதுனால உட்கார்ந்து யோசிச்சு முடிவு செஞ்சு பாருங்க, நல்ல ஜாக்பாட்டே கிடைக்கும். லாட்டரி சீட்டுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பண வருமானம் அதிகரிக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எந்த ஒரு நீண்ட நாள் ஆசைகளையும் சரி, ரகசியங்களையும் சரி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் சூட்டபிளான நேரம் இது. ஒரு சிலரெல்லாம் 5 காதல் கூட பண்ணுவாங்க, ஆனா ஒண்ணு கூட சக்சஸ் ஆகாது. 4 பேர்கிட்ட பேசுவாங்க, யாருமே மதிக்க மாட்டாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா நடக்குதுன்னா இந்த தை மாதத்துல பிற்பாதியில, குறிப்பா தை மாத பிற்பாதியில பர்ஃபெக்டா நடக்கும். வெளிப்படையா சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு இழந்ததை மீட்டுடுங்க. சுக்கிரன் அருளோடு வசந்த காலமும் தித்திக்கும் காலமும் சிம்மராசி அன்பர்களுக்கு வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதம் வரக்கூடிய தைப்பூசம் அன்னைக்கு சுவாமி மலை முருகப்பெருமான சென்று சேவிச்சுட்டு வந்தா மிகப்பெரிய யோக பலன்களை நிச்சயம் காண முடியும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இது தெரியாம நீங்க என்ன பலன் பார்த்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்போ வீடியோல சொல்லியிருக்கிறது. ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம். ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் 20% அளவுக்கு தான், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 20% அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது. பாக்கி இருக்க 80% அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது. அதனால உங்க சுயஜாதகத்தை A to Z நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.